இப்போ தமிழ் சினிமாவில் புதுசாக வெடிச்சிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Radha Ravi அப்புறம் Nayanthara இவங்களோட பிரச்சனை தான். Nayanthara நடிப்பில் கொலையுதிர் காலம் அப்படிங்கிற படம் இப்போ ரீசெண்டாக வரப்போகுது. இந்த படத்துக்கான ப்ரெஸ் மீட்டை இப்போ நடத்தியிருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டு நடிகர் Radha Ravi Nayanthara வை பற்றி ஒரு சில விஷயங்களை அவதூறாக பேசியிருக்காரு. Nayanthara வை பற்றி Radha Ravi ரொம்ப அவதூறாக பேசின விஷயத்துக்கு பல பேர் அவங்கள கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. நேற்று விக்னேஷ் சிவன் அவர்களும் இந்த விஷயத்தால் கோவப்பட்டு நிறைய ட்வீட்ஸ்லாம் போட்டு அவரோட எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வந்தார். அந்த ட்வீட்டுக்கு Radha Ravi அவரோட சகோதரி ராதிகா அவர்களும் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நேற்று போய் மீட் பண்ணி இதை பற்றி பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியும் Raadhika Sarathkuma விக்னேஷ் சிவனுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இது மாதிரி Radha Ravi அவர்களோட கருத்துக்கு பல தரப்பை சேர்ந்தவங்க அவங்களோட எதிர்ப்புகளை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ Nayanthara நடிப்பில் ஐரா மூவி ரிலீஸ் ஆக போது இதில் Radha Ravi க்கு பதிலடி கொடுக்குற விதமாக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க Radha Ravi அவர்கள் திமுகவோட ஒரு உறுப்பினராக இருந்து வந்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா Radha Ravi அவர்களை அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கழகத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே கண்ணியம் குறையாத வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், அப்படி மீறினா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கழகத்தோட பொதுச் செயலாளர் சார்பில் ஒரு அறிக்கை விடப்பட்டிருக்கு. அதில் நடிகர் Radha Ravi கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வர்றதால அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அவர் தற்காலிகமாக திமுகவிலிருந்து நீக்கி வைக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் வரப்போகிற இந்த சமயத்தில் Radha Ravi அவர்களோட இப்படி சர்ச்சைக்குரிய பேச்சுக்களால் அவரை திமுகவில் வந்து நீக்கி வச்சிருக்காங்க. திமுகவில் வந்து Radha Ravi யை ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறமா Radha Ravi அவர்கள் இப்போ ரீசெண்டாக ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அப்போ அவர் பேசும்போது, நான் பேசின கருத்துக்கள் தப்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு, என்னால் திமுகவுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னா கண்டிப்பாக நான் கட்சியிலேருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல் தான் அந்த மேடையில் நான் பேசினேன். அப்படி Nayanthara ஒருவேளை நான் பேசுனதால காயப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னோட மன வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரம் விக்னேஷ் சிவன் அவர்கள் நேற்று ரொம்ப கோவப்பட்டு பேசினதால எப்போ வேண்டுமானாலும் விக்னேஷ் சிவன் என்னை வந்து பார்க்கலாம், இல்லை அவர் என்ன மீட் பண்ணணும்னு நினைச்சாருன்னா நான் போய் அவரை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியும் Radha Ravi சொல்லியிருக்காரு. இவர் என்னதான் வருத்தம் தெரிவித்தாலும் Radha Ravi யோட பேச்சுக்களில் இப்போ கிண்டலும் கேலியும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சினிமா துறையை சேர்ந்தவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக விக்னேஷ் சிவன், சின்மயி, அப்புறம் டாப்ஸி இது மாதிரி பல சினிமா பிரபலங்கள் அவங்களோட எதிர்ப்புகளை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நடிகர் சங்கம் சார்பில் Radha Ravi க்கு கண்டனம் தெரிவித்து கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறதா விஷால் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில ஆடுகளம் அப்புறம் ஆரம்பம் இது மாதிரி படங்கள் நடிச்சிருக்கக்கூடிய டாப்ஸி இந்த கண்டனத்தை பற்றி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப அருவருப்பாக இருக்குது, கேரக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு இவர் யாரு, Nayanthara வுக்கே இந்த நிலைமைனா மற்றவங்களை பற்றிலாம் இவர் எப்படி பேசுவார் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப ஆதங்கமாக கொதிச்சு போய் இப்படிப்பட்ட ட்வீட்டை போட்டிருக்காங்க நடிகை டாப்ஸி. இது மாதிரி பல தரப்பை சேர்ந்தவங்க நடிகர் Radha Ravi அவர்களோட கருத்துக்கு அவங்களோட எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.